கோவை மாநகராட்சி எண்பதாவது வார்டுக்குட்பட்ட கெம்பட்டி காலனி மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் சி கலா மற்றும் பகுதி துணை செயலாளர்கள் பழக்கடை முத்துமுருகன், என் ஜே முருகேசன், வட்டக்கழக செயலாளர் நா தங்கவேலன் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் பலர் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.